Hope it will not go for good evening, so don't worry. ஆக்சுவலாக வந்து தமிழில் பேசுகிறது தான் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா டூ தௌசண்ட் ஃபோரில் வந்து நான் மேத்ஸ் மேத்தமேட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஜாயின் பண்ணேன். So after twenty years exactly இருபது வருஷம் கழித்து, அதுக்கிடையில் காலேஜ் வர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எனக்கு கிடைக்கல. நிறைய ஸ்டாஃப்ஸோட எனக்கு வந்து டச் இல்லை. ஆனால் இருபது வருஷம் கழித்து இன்றைக்கி வந்து ஒரு அவார்டு வாங்குறதுக்காக காலேஜுக்கு வந்திருக்குங்கிற போது எனக்கு வந்து அது மிகப்பெரிய பெருமையாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு காலேஜஸில் நான் அலுமினி, not only Jamal, கிரசன்ட்ல நான் alumni, and in American Institute of Business Management ஒரு ஒரு காலேஜ், அங்கேயும் நான் அலுமினி. ஆனால் நான் எங்கே போனாலும் ஜமாலியன்னா என்ன சொல்கிறத தான் பெருமைப்படுறேன். காரணம் என்ன அப்படின்னா, ஜமால் மீன்ஸ் பாண்டிங். நான் ஒரே ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் ஆஃபீஸுக்கு வந்து ஒரு எங்கள் எங்களோட பிஸ்னஸ்க்காக ஒரு ஆஃபீஸ் பார்க்குறதுக்காக போயிருந்தோம். போயிருந்த போது இட்ஸ் ஒரு ப்ராமினன்ட் டெவலப்பர், அவரோட உட்காந்து negotiation discussion for the amount one year almost one eighty thousand dirhams வந்து ஒன் இயர் ரெண்ட். அவரோட பேசிட்டு இருக்கும்போது is talking about you know it's not at all possible to reduce a single dirhams because it's a prominent place அப்படிங்கிற மாதிரியான டிஸ்கஷன். இடையில வந்து என்னோட பார்ட்னர் ஒரு தமிழ் தான், அவர் கால் பண்ணாரு, அலிபாய் இது வந்து வேலைக்கு ஏற மாதிரி தெரியல, அவர் வந்து குறைக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தமிழ்ல ஃபோன் சொல்லிட்டு வச்ச உடனே, ஓ தமிழா அப்படின்னாரு. Physical appearance is a Sudani. He was a nineteen eighty three batch of Jamalian. ஆக்சுவலாக அவர் தமிழ் தெரியல, ஆனால் தமிழ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து நான் வந்து sir where are you from அப்படின்னா, I'm from திருச்சின்னாரு. ஸோ அந்த மாதிரி ஜமால் அப்படிங்கிறது it's a bonding. Wherever you go, you will get a, you will find a person from Jamal. That's hundred percent sure. It's everybody is a witness here. If you go anywhere, you will find a Jamalians there. அதே மாதிரி சார் நான் இன்னொன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். For academically it's arts and science college, but but in a real life it's not a arts and science college. இப்போ என்ன வந்து அரப் கண்ட்ரீஸில் எல்லாத்துக்கும் தெரியும். அரப் கண்ட்ரீஸில் வந்துட்டு by profession they will call it. என்னை இன்ஜினியர் ஃபைசல் தான் கூப்பிடுவாங்க, but I'm not engineer. எனக்கு கீழே வந்து ஒரு நாற்பது பேர் வந்து இன்ஜினியர்ஸ் வந்து ரிப்போர்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி நீலகண்டன் சார் வந்து நான் பார்க்கும்போது he's a chief operating officer of Apollo Hospital. How many doctors is reporting to him? He is not a doctor, <laughs> but how many doctors are reporting to him? Same Malik Bhai. So many of them that they are in a arts and science students, but in real life, we are a doctors, we are a engineers, we are in a different professionals, but academically we witnessed it's arts and science college, but in real life, Jamal is creating a different future for the students. So அதை வந்து இங்கே நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ப்ரோ, இங்கே தமிழில் வந்து யாரோ வந்து கமெண்ட்ரி கொடுக்குறேன், it's goose bumps really. எல்லாம் அப்படியே கொஞ்சம் டவுனாக அப்படி போகும்போது டக்குன்னு வந்து அவரோட தமிழ் வந்து எல்லாத்தையும் என்ன செஞ்சிருதுன்னா தூக்கி உட்கார வச்சிருது. அதுல வந்து திருக்குறள், திருவள்ளுவர் ஒரு குறள் சொல்றாங்க. அதுல அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள் அழிக்கலாக அரண். அறிவு அற்றம் காக்கும் கருவி. Education, knowledge is an instrument or a powerful weapon of protection against destruction அப்படிங்கிறார். அறிவு என்பது அழிவிலிருந்து உங்களை காக்கும் ஒரு பெரும் கருவி அல்லது பேராயுதம். செருவார்க்கும் உள்ளளிக்கலாக அரண். அத அது எப்படி உங்களை காக்கும் அப்படின்னா, ஒரு ஒரு எதிரி உங்களுடைய நாட்டை அழிக்க வரும்போது அது ஒரு அரண் போன்று காக்கக்கூடிய ஒரு பெரும் கருவிங்கிறார். அதுதான் ஜமால். இதை தான் நான் இப்படி பார்க்கிறேன். ஏன்னா அறிவை ஊட்டக்கூடிய ஒரு கல்லூரி அழிவிலிருந்து மாணவர்களை பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரணாக விளங்கும். அது ஜமால் வந்து அப்படி விளங்குது. அதே மாதிரி இங்க வந்து கல்ச்சர் நம்மளால கத்துக்கிற முடியும். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், படைக்கப்பட்ட சமுதாயத்திலே சிறந்த சமுதாயம் உங்களை தான் சொல்றேன்னு அல்லாஹ் சொல்றான். ஏன்டா தாமரூன பில் மாரூபி வ தன்ஹவுன அனில் முன்கர், நன்மையை ஏவக்கூடியவர்களாகவும் தீமையை தடுக்கக்கூடியவர்களாகவும் நீங்கள் இருக்கிறீர்கள்ங்கிறான். இங்க படிச்சுட்டு போன எல்லாரையும் நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு கேட்டகரிக்குள்ள உட்காருவாங்க. ஒண்ணு நன்மையை ஏவுவாங்க, தீமை நடக்கும் போது இதை பார்த்து கொண்டு okay it's good, something somebody is doing, I don't want to involve அப்படிங்கிற மாதிரி போகக்கூடியவர்களாக ஜமாலியன் இருக்க மாட்டாங்கிறத நம்மளால என்ன செய்ய முடியும், ரியல் லைஃப்ல பார்க்க முடியும். அதோ இதை வந்து இங்க நான் பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஒரு குட்டி கதை சொல்லிட்டு முடிச்சிடுறேன், பிரச்சனை இல்லை. ஒரு அழகான ஆண் பெண் சிங்கம் தன்னுடைய குழந்தையை ஈன்றெடுப்பதற்காக அங்கும் இங்கும் அலைந்து திரிஞ்சுச்சான். அப்போ ஒரு ஒரு பாறையினுடைய இடுக்கிலிருந்து தன்னுடைய குழந்தை ஈன்ற பொழுது அந்த சிங்க குட்டி வந்து என்ன செஞ்சுன்னா கீழே விழுந்துருது. கீழே ஃபுல்லா மான் கூட்டம். அந்த மான்களோடு அந்த சிங்கக்குட்டி போய் விழுந்ததுக்கு அப்புறம் அந்த சிங்க அந்த சிங்கக்குட்டி வந்து தன்னை மானாகவே பாவிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இருக்கிறது எல்லாம் யாரு? மான்கள். அதனால தன்னை மானாகவே பாவிக்க ஆரம்பிச்சு தன்னுடைய உடை நடை பாவனைகள் எல்லாமே மானாக மாறிடுச்சு. ஆனா அந்த சிங்கம் என்ன செய்யல, தன்னுடைய குட்டியை விட்டு கொடுக்கிறது தயாராக இல்லை. அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து அந்த குட்டியை கண்டுபிடிப்பதற்காக போது கடைசி அது மான் கூட்டத்துக்குள்ள இருக்குது. அந்த மான் கூட்டத்துக்குள்ள போன சிங்க குட்டியை போய் நீ வந்து மான் இல்லை, நீ சிங்கம் என்னோட வந்துருன்னு சொல்லும் போது அந்த மான் அந்த சிங்கக்குட்டி தன்னுடைய தாயை பார்த்து பயந்து ஓடுது. என்ன இவ்வளவு பெரிய முரட்டுத்தனமா இருக்கு, இது வந்து நம்மளோட தாயின்னு ஏத்துக்க முடியுமான்னு சொல்லி அது ஒரு நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கும்போது என்ன செய்யுது அப்படின்னா தன்னுடைய வாயால் கவ்வி அதை கொண்டு போய் ஒரு தெளிந்த நீரோடையில் அந்த குட்டியை வந்து என்ன செய்யுது, அந்த சிங்கம் வந்து காமிச்ச உடனே அந்த சிங்கம் வந்து அப்பதான் வந்து உணருது, நான் மான் இல்லை சிங்கம் அப்படின்னு சொல்லி. ஒரே கொய்யோ மொய்யோ நான் தான் காட்டுக்கே ராஜான்னு என்ன செஞ்சான், கத்தி காடு முழுவதும் தெரிந்ததாக ஒரு குட்டி கதை. இதுதான் ஜமாலியன். ஜமாலை பொறுத்தவரை நம்ம இங்க இருக்க வரைக்கும் மான்களாக, நீங்கள் மாணவர்கள் மான்களாக இருப்பீங்க. வெளியில வந்து வெளி உலகத்திற்கு ரியல் லைஃபுக்கு வந்து பிசினஸ்லயோ அல்லது ப்ரொஃபஷன்லயோ அல்லது வேலையிலேயோ வரும் பொழுது உங்களோடு இருக்கக்கூடிய பல சிங்க சிங்கங்களை பார்க்கும் பொழுது அப்பதான் உங்களுடைய ரியலான ஃபேஸ் உங்களுக்கு தெரிய வரும். அது உங்களுடைய ரியல் லைஃபில் வரும்போது தெரிய வரும் இன்ஷா அல்லாஹ். இது ஒரே ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, எங்களை மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் பயோடெக் அல்லது ஃபின்டெக் மாதிரியான ஒரு ஒரு ப்ராஜெக்ட்ஸுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறோம். அதே மாதிரி ஸ்டார்ட் அப் காலேஜில் நிறைய காலேஜஸ்ல வந்து ஸ்டார்ட் அப்ஸ் வந்து டெவலப் ஆயிட்டு இருக்கு. இஸ்மாயில் சார் சொன்ன மாதிரி செவன்டி ஃபைவ் இன்கு ஸ்டார்ட் அப்ஸ் வந்து கொண்டு வராங்க அப்படின்னா, நம்ம என்ன செய்யலாம்னா, yearly once or six months once நீங்க அலுமினை பிசினஸ் பண்ணக்கூடியவங்களை கூப்பிட்டு, you can the students can present the start up ideas, strategies that who can interest to invest on a startup. That's it's it's very easy to invest and uh, you know capture the startup concept. It's a win-win situation. காலேஜுக்கும் அது வந்து பிரோஜனமா இருக்கும், பிசினஸ் பீப்புளுக்கும் அது என்ன செய்யும், பிரோஜனமா இருக்கும். அது நீங்க up to fifteen lakh Indian rupees நீங்க என்ன செய்யலாம்னா ஒரு ஸ்கேல் வைக்கலாம். அந்த ஸ்கேல்ல வந்து எங்களை போன்ற இங்க இருக்கக்கூடிய பல பிசினஸ் மேன் அதுக்குள்ள இன்வால்வ் பண்ணலாம். காலேஜினுடைய growth-க்கும் அது வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியா இருக்கும். அதே நேரத்தில் it will be reach all over the world. Incubation centers வந்து கிரியேட் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்துச்சு அப்படின்னா, we have many ideas that many people we are here. அந்த மாதிரியான ஐடியாஸையும் நீங்க எடுக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். இப்படிப்பட்ட ஒரு நல்ல நேரத்தில் எனக்கு- என்னை காலேஜிற்கு அழைத்து கௌரவித்ததற்கு யுஏஇனுடைய ஜமாலியன் அலுமினி அசோசியேஷனுக்கும் கல்லூரி நிர்வாகத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
தொடங்கி வழங்கினார் வேலை வாய்ப்பு வழங்கல். சிறந்த தொழில் முனைவோராய், அடுத்து வருவதற்கு படிக்கட்டாய், மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாய் வாழும் திரு முகமது ஃபாசில் அவர்களுக்கு அவர்களின் பணியை பாராட்டி ஜமால் முகமது கல்லூரி மேனாள் மாணவர் என்ற உயரிய விருதை கல்லூரி நிர்வாகம் வழங்கி மகிழ்கிறது.
Finally, I call upon Mister